Tamil Cinema வில் ரொம்ப நாளா எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்தது நடிகர் சிம்புக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு. ஏன்னா நடிகர் விஷாலும் அது மாதிரி தான் இருந்தாரு. ஆனா அவருக்கு கூட இப்போ திருமணம் நடக்க போறது கன்ஃபார்ம் ஆச்சு. ஆனா நம்ம சிம்புக்கு மட்டும் இன்னும் திருமணம் அப்படிங்கிறது நடக்கவே இல்லை, நடக்க வாய்ப்பும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா நம்ம சிம்பு ரசிகர்கள் எல்லாரும் எப்படா நம்ம சிம்புக்கு திருமணம் ஆகும்னு எதிர்பார்த்து காத்திருந்த இந்த நேரத்துல நடிகர் சிம்பு இப்போ திருமணத்துக்கு ரெடி ஆயிட்டாரு. அதுவும் குறிப்பா அந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் அப்படின்னு இப்போ அவரு அவங்க அப்பாட்டையும் சொல்லியிருக்காரு. அதனால நடிகர் சிம்புக்கு இப்போ திருமணம் நடக்க போறதாவும் ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாயிருக்கு. இது இப்போ ரசிகர் மத்தியில கொஞ்சம் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. சிம்புக்கு திருமணம் ஓகே, அப்புறம் என்னப்பா அதுல அதிர்ச்சின்னு நீங்க கேட்கலாம். நடிகர் சிம்பு திருமணத்துக்கு ஒத்துட்டது ஓகே, ஆனா அவரு திருமணம் பண்ணிக்க போறது யாருன்னு தெரிஞ்சா நீங்க எல்லாரும் அப்படியே மிரண்டு போயிடுவீங்க. நடிகர் சிம்புவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு திருமணத்துக்கு அவருக்கு விருப்பம் இல்லையா. வயசு 40 ஆக போது, இன்னமும் தலைவர் திருமணத்தை பத்தி யோசிக்காம தான் இருக்காரு. ஆனா இப்போ சிம்புக்கு வந்து திருமணம் பிடிக்கல. அவங்க அப்பாவுக்கு டி ராஜேந்தர் இருக்கார் இல்லையா, அவருக்கு உடல்நிலை அப்படிங்கிறது இருக்க இருக்க ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல டி ராஜேந்தரால அவரால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. நான் சாகத்துக்குள்ள உனக்கு ஒரு திருமணத்தை பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்டா, உனக்கு கீழே இருந்த உன் தம்பி தங்கச்சிக்கெல்லாம் திருமணம் ஆகி எல்லாருக்கும் ஒரு குழந்தையும் இருக்கு, அதுங்கெல்லாம் நான் பார்த்துட்டேன், ஆனா உனக்கு இன்னும் திருமணமே நடக்கலையடா அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்ஸா ரொம்ப ஏக்கமா பேசியிருக்காரு. இதெல்லாம் சிம்பு யோசிச்சு பார்த்துட்டு சரி நாமளும் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காரு. அப்படி முடிவுக்கு வந்த அந்த நேரத்துல தான் நடிகர் சிம்புடைய முன்னாள் காதலின்னு சொல்லக்கூடிய நம்ம ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஒரு இடத்துல பார்த்து பேசியிருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யா சில விஷயங்களை சிம்பு கிட்ட மனசு விட்டு பேசியிருக்காங்க. ஏன்னா ஐஸ்வர்யாவுக்கும் நம்ம தனுஷ்க்கும் திருமணமாகி 2 பசங்க இருக்காங்க. ஆனா இருந்தாலும் 15 வருடம் கழிச்சு 2 பேரும் விவாகரத்து பண்ணிட்டாங்க இல்லையா. இப்போ ஐஸ்வர்யா அவங்க அப்பா வீட்டுல தனியா தான் இருக்காங்க. ஆனா நடிகர் தனுஷ் அவர்கள் சும்மா இல்லைங்க, அவர் இப்போ 2வது திருமணத்துக்கு ரெடி ஆயிட்டாரு. இந்த விஷயம் ஐஸ்வர்யாவுக்கு ஒரு மன உளைச்சல் உண்டாக்கியிருக்கு. ஏன்னா தனுஷ் தான் முக்கியம்னு அப்போ சிம்புவை கழட்டி விட்டுட்டு வந்தாங்க. ஆனா இப்போ தனுஷ் இவங்களை கழட்டி விட்டுட்டு வேற யாரு கூடயோ அஃபர்ல இருக்காரு. இதனால ஐஸ்வர்யா டோட்டலா மனசுடைஞ்சு போயிட்டாங்க. அந்த நேரத்துல தான் எதர்ச்சியா சிம்புவை பார்த்திருக்காங்க. சிம்புவை பார்த்துட்டு அவங்களுடைய கஷ்டத்தை சிம்பு கிட்ட சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க. சிம்புவும் கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு கிளம்பியும் வந்துட்டாரு. இருந்தாலும் சிம்புக்கு அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா அழுதது ஒரு மாதிரி மனசுடைச்சலாவே இருந்திருக்கு. அதன் பிறகு சிம்பு அவங்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு. இப்படி இவங்களுடைய இந்த காதல், அதாவது அனுதாபம் அப்படிங்கிறது கடந்த ஒரு வாரமா நட்பா மாறி அது காதலா மாறி ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க இந்த ஒரு வாரத்துல. இதுலதான் நம்ம டி ராஜேந்தரும் சிம்புக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமா இருக்கார் இல்லையா? அதனால சிம்பு இப்போ ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை 2வது திருமணம் பண்ணிக்கலாம்னு முடிவு எடுத்திருக்காரு. அதாவது சிம்புக்கு இது முதல் திருமணம், ஐஸ்வர்யாவுக்கு இது 2வது திருமணம். ஸோ இந்த திருமணம் பற்றி சிம்புவும் ஐஸ்வர்யாவும் இப்போ மனசை விட்டு சிம்பு வீட்லயும் பேசிட்டாங்க. இப்போ சிம்பு குடும்பத்தினர்கள் ரஜினிகாந்த் கிட்ட பேச போறாங்களாம். ரஜினிகாந்த் ஒத்துழைச்சாரு அப்படின்னா ரெண்டு குடும்பத்தோட சமூகத்தோட இந்த திருமணத்தை பிரம்மாண்டமா நடத்தலான்னு சிம்பு குடும்பத்தினர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா சிம்பு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சிம்புக்கு திருமணம் நடந்தாலே போதும், அது யாருக்கு நடந்தா என்ன அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனா ரஜினிகாந்த் இதுக்கு ஒத்துப்பாரா? ஏற்கனவே சிம்புவும் ஐஸ்வர்யாவும் காதலிக்கும் போது ரஜினிகாந்த் ஒத்துக்காததுனாலதான் ஐஸ்வர்யாவை தனுஷுக்கு திருமணம் வச்சாரு. அப்படி இருக்க இந்த நேரத்துல அதுவும் ஐஸ்வர்யாவுக்கு 2வது திருமணமா கொண்டு போய் சிம்புக்கு பண்ணி வைப்பாரா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க சிம்பு ரசிகர்கள் எல்லாருமே எதுக்காக சிம்பு இப்படி ஒரு முடிவெடுத்தாரு அப்படின்னு பயங்கர அதிர்ச்சியிலையும் பயங்கரமான ஒரு உச்சக்கட்ட பரபரப்பிலும் இருக்காங்க.